கார்த்திக் வந்து ஒரு தினுசாக வந்து ஹாலில் உட்காந்துட்டு இருக்க பார்த்து டவுட்டாக வருது அன்னத்துக்கு. என்ன சொல்கிறது என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியாமல் முழிக்கிறாங்க. அவர் சொல்கிறது புரியாமல் இது பண்ணாமல், சரி வாங்க சின்னத்தா சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் டைனிங் டேபிள் எல்லாம் எடுத்து வைக்கிறேன்னு சொல்ல, இல்லை இல்லை நான் இங்கேயே உட்காந்துருக்கேன், நீ போய் இங்கேயே எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. சரின்ட்டு இவங்களும் போய் தட்டில் போட்டு எடுத்துன்னு வந்தாங்க சின்னத்தான்னு கொடுக்குறாங்க. என்ன கை நீட்டி கொடுக்குற, உட்காந்து என் பக்கத்தில் உட்காந்து எனக்கு ஊட்டி விடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது நானா, சின்னத்தா உங்களுக்கு தான் நான் ஊட்டி விட்டால் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே பாரு அண்ணா, எனக்கு வந்துட்டு அப்போல்லாம் பிடிக்காதான் இல்லைன்னு சொல்லல, இப்போ முன்னாடி இருக்கிறது பழைய கார்த்திக் கிடையாது, இது புது கார்த்திக், ஊட்டி விடு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சின்னத்தா அது வந்து அப்படின்னு தயங்கிக்கிட்டே, சரி இருங்க நான் போய் ஸ்பூன் எடுத்துகிட்டு வரேன்னு திரும்புகிறாங்க. உடனே கையை பிடிச்சிடுறாரு கார்த்திக். ஒரு நிமிஷம் இரு நீயே ஊட்டி விடுன்னு சொல்கிறலன்னு சொல்லிட்டு அப்புறமா அவங்க கையை இவரே பிடிச்சி அப்படியே கலக்கி இவரே வந்துட்டு வாயில் வந்துட்டு எடுத்து சாப்பிட்டுடுறாரு. அன்னத்துக்கு ஒன்றுமே புரியல, குழம்பி போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே சரவணனை ரிலீஸ் பண்ண சொல்லி ரம்யா வந்துட்டு இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்ண உங்களோட பியூனே சரவணன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் ரம்யா டென்ஷனாக இருக்க, இன்னொரு பக்கம் வீட்டில் வந்துட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லி எல்லாத்துக்கும் காரணம் அண்ணன் தானே அவங்க அம்மா ஒரு பக்கம் திட்டிகிட்ருக்காங்க. நான் எதுவுமே பண்ணலத்தன்ற மாதிரி அண்ணன் சொல்லிகிட்ருக்காங்க. சரவணன் வந்துட்டு அண்ணன்கிட்ட சொல்கிறாங்க, எப்படியோ எங்கள் அப்பாவை ஏமாற்றி இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்ட, அதே மாதிரி சந்தோஷமாக இந்த வீட்டில் வாழ்ந்துடலான்னு மட்டும் நினைக்காத, அது மட்டும் நடக்க விட மாட்டேன்னு சரவணன் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அவங்க அப்பா நீ முதல்ல வீட்டை விட்டு வெளியே போடான்னு சொல்ல, ஹலோ இது முதல்ல என்னோட வீடு, எப்பயும் என் பேருக்கு மாற்றியாச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஷாக் ஆகி போய் நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் கார்த்திகை பார்த்துக்கிட்டு அண்ணன் யோசிச்சுட்டு இருக்காங்க, சின்னத்தான் இப்போ கூட நீங்கள் அந்த ரம்யாவை பற்றி என்கிட்ட சொல்லவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. அதோட லேட்டஸ்ட் ப்ரோமோ முடியுதுங்க. ப்ரோமோ எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.